மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன விஜய் நீங்கள் இப்படி கவுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்து கேட்கணும் போல இருக்குது. ஏன்னா வந்து விஜய் பண்ணியிருக்கிற விஷயம் வந்து அப்படியே ஒரு விஷயத்தை வந்து பண்ணி வச்சுட்டாரு. என்ன விஜய், உங்கள் மேலே தான் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தோம் நாங்கள் எல்லோரும். ஆனால் வந்து நீங்கள் இப்போ இந்த டைமில் வந்து இப்படி வந்து எல்லாரையும் வந்து கவுத்து விட்டுட்டீங்களே, எங்களை மட்டும் இல்லாத மல்லியோட வாழ்க்கையே மொத்தமாக வந்து கவுத்து விட்டுட்ட மாதிரி வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்கல்ல, நீ உடனே வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டு, அப்போ தான் வந்து மல்லிக்கு வந்து புரியும் ரேணுகா யார், ரேணுகாவோட உரிமை என்ன அப்படின்றதெல்லாம் அப்போ தான் புரியும், அப்போ தான் இவ தேவையில்லாமல் வேலையெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே வந்து உடனே வந்து விஜய் வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தார். என்ன இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறத பார்த்துட்டு ரேணுகா இருந்துட்டு உடனே வந்து ஒரு பிளானை வந்து அங்கே போட்டு என்ன நடத்துகிறாங்க அப்படின்னா, நீங்கள் முடிவு எடுக்கலைன்னா நான் இருக்கிறதே வேஸ்ட்டு, நான் உயிரோடு இருந்து என்ன யூஸு, எனக்குன்னு யாருமே இல்லை, நான் எல்லாத்தையும் மறந்துட்டு யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட அடிமையாக தான் நான் இருந்தேன், நான் வந்து திரும்பவும் என்னை எடுத்துன்னு போயிட்டு அங்கேயே விட்டுருங்க, என்னை இப்படி நீங்கள் கூட்டிகிட்டு வந்து என்னை எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துகிறீங்க, என்னை எதுக்கு நீங்கள் மிரட்டுறீங்க, என்னை ஏன் பயமுறுத்துறீங்க, எனக்குன்னு யாருமே இல்லை, கணவருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து தாலி கட்டுறதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னெல்லாம் வந்து ஒரு ட்ராமா போட்டு, நான் போகிறேன், நான் திரும்பவும் போய் சாகுறேன், எனக்கு யாருமே இல்லை, நான் இருந்து என்ன யூஸு, நான் இருக்கிறது எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக இருக்குது, நான் இருக்கிறதே யாருக்கும் பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து சாகணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து எல்லாரையும் நம்புகிற மாதிரி வந்து அங்கே ட்ராமா போட்டுட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்து விஜய் வந்து திரும்பவும் இவ ஏதாவது பண்ணிக்குவா, இல்லை எங்கேயாச்சும் போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்லி விட்டுட்டாங்க. இதை கேட்ட மல்லிக்கும் சரி மனோகருக்கும் சரி ஒரே ஆச்சரியமாக இருக்குது. என்ன விஜய் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே, இந்த அளவுக்கு வந்து அவங்க உங்களை நடித்து ஏமாற்றிட்டுருக்காங்க, அது கூட புரியாமல் நீங்கள் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அப்போ என்னோடய நிலமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஒரே வருத்தமாக இருக்குது. வருத்தத்தெலாம் இருந்தாலுமே வந்து மல்லியால் அங்கே வந்து எதுவும் கேட்க முடியல. ஏன்னா வந்து ஆல்ரெடி பண்ண தப்புனால வந்து விஜய் வந்து மல்லி மேலே கோவமாக இருக்கிறதுனால மல்லியால் அங்கே வந்து எதுவும் பேசவும் முடியல. ஆனால் ஒன்று, நீங்கள் என்ன தான் வந்து மல்லியை கஷ்டப்படுத்தினாலையும் மல்லி வந்து எப்படியும் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து ஆல்ரெடி அவர் ரேணுகா ரேணுகா இல்லை அது சுடர் அப்படின்ற விஷயம் வந்து மல்லியை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும், மல்லிக்கும் தெரியும். அதாவது மனோகருக்கு, நாகுக்கு, அன்னபூரணிக்கு, மல்லியுமே சரி, இவங்க யாருமே வந்து இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருந்தாலும் விஜய் வந்து ஒத்துக்கிட்டாரே அப்படின்றத வந்து என்னாலேயே ஏற்றுக்க முடியாது அப்படின்றபோது மல்லி வந்து மல்லியால் வந்து அப்படி ஏற்றுக்க முடியுமா? இல்லை அந்த இடத்துல வந்து கண் எதிர்க்க வந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்களே, அங்கே வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்னடா நீங்கள் காலையில் தான் வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க, உடனே வந்து ஈவினிங் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசனும் வந்து வராறாங்க. கதிரேசன் வந்து மல்லிகிட்ட வந்து, மல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எல்லாரும் வந்து நீயே வந்து பேசி முடிவெடுத்து ஒரு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மல்லி. அதாவது வந்து மாப்பிள்ளை வந்து திரும்பவும் என் பொண்ணு கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கும் சரி கடவுளுக்கும் சரி மாற்றி மாற்றி வந்து விஜய் வந்து நன்றி சொல்லிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் வந்து உடனே வந்து டேட் குறிக்கிறதுக்காக வந்து ஐயரெல்லாம் வந்து வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. என்னடா நடக்குது இங்கே, காலையில் தான்டா ஓகே பேசலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்க, உடனே வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கான அந்த எல்லா ஏற்பாடுகளையும் வந்து செஞ்சிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஐயரும் வந்து அடுத்த மாதம் வந்து இந்த நாள் நல்லாயிருக்கு அந்த நாள் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதத்துல வந்து முகூர்த்தம் வந்து குறிக்க ஆரம்பிக்கிறார். இந்த நாளில் வந்து கல்யாணம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துல வந்து இது ஒரே மாதத்துல வந்து கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. மல்லி வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அதை வந்து ஏற்றுக்க முடியாத மாதிரியும் அங்கே இருக்க முடியலை. ஏன்னா வந்து மல்லி மேலே தான் இருக்கிற எல்லா தப்புன்றதால மல்லி வந்து சைலண்ட்டாக இருக்காங்க, அங்கே பேச முடியாத அளவுக்கு. இதெல்லாம் பார்த்து நிஷாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், கதிரேசனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரிக்குமே சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நடக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதில் ரொம்ப வந்து குஷியாக துள்ளிட்டு இருக்கிறது வந்து ரேணுகா தான். ஒரே வெக்கம் வேறு வந்து டேட் குறிக்கிறாங்க, இன்றைக்கி கல்யாணம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் வந்து என்ன ரேணுகா ஒரே சந்தோஷ மழையில் வந்து இருக்காங்க. கல்யாணம் நமக்கு கல்யாணம் நடக்கும்போது நம்ம நினச்சதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து நடந்துகிட்ருக்கு. கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா இந்த மல்லியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டா எனக்கு இன்னும் யாருமே பிரச்சனை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்கா. இந்த விஷயத்தில் தெரிஞ்சு மல் வெண்பா வந்து ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வெண்பா வந்து சொன்னாலுமே வந்து அந்த வீட்டில் வந்து எதுவும் நடக்க போகிறது இல்லை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சின்ன பசங்களை சொல்கிறதை யார் தான் கேட்க போகிறாங்க. விஜய் வந்து ஓகே சொல்லிட்டாலும் ரேணுகாவோட தொல்லை தாங்காமல் தான் ஓகே சொன்னாலுமே கூட விஜயால் வந்து முழு மனசோட ஏற்றுக்கவும் முடியல, அதை வந்து சந்தோஷமாக அனுபவிக்கவும் முடியாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. அவரோட வேதனை வந்து அவர் முகத்தில் தெரிஞ்சாலும் வந்து வாய் வார்த்தையில் வந்து தெரியவே இல்லை. ஏன்னா வந்து ரேணுகா ஏதாவது நினச்சிப்பாரு, திரும்ப வந்து ரேணுகா ஏதாவது பண்ணிப்பா, இல்லை வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து அம்மான்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப் அவள் ஏதாவது பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே பயந்துட்டுருக்காரு. இப்போ வந்து இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்த போகிறாங்க என்னன்னு தெரியலை. அப்படி நிறுத்தி வந்து சுடரை வந்து உண்மையை வெளியே கொண்டு வருவாங்க, வெளியே கொண்டு மூஞ்சி சுடரோட மூஞ்சியை வந்து வெளியே வந்து கொண்டு வருவாங்களா, இல்லை வந்து கல்யாணத்தை முடித்து வந்து இன்னுமே வந்து சுடர் வந்து ரேணுகாவும் வந்து இந்த வீட்டில் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.